அண்ணா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், நம்முடைய போட்டி வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் எந்தவித வேட்பாளர்களோடு கிடையாது. இன்னைக்கு வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் டெஸ்பரேஷன் இருக்கத்தான் செய்யும். அதனால் நாம் இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய தொண்டர்கள், தலைவர்கள், எங்களுடைய தொண்டர்கள், கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி, அகில இந்திய வாக்குறுதி நம்ம படித்து பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இருக்குமுங்க. இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றியிருக்கின்றோம். இப்போ திமுக மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்துட்டு அதையே திரும்ப கம்ப்யூட்டர் உட்காந்து பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பது அறுபத்தஞ்சுன்னு மாற்று, சிலிண்டர் நூறுரூவாங்கிறத ஐநூறுரூவா மாற்று, எதுவுமே செய்யாமல் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செய். இது பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட நாம் என்ன சொல்லுகின்றோமோ அதை செய்ய போகின்றோம். ஆனால் நாங்கள் செய்துவிட்டு இங்கே நிற்கின்றோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எந்த சாமானிய மனிதனுக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது, மோடி என்ன செஞ்சிருக்கிறாங்க கோயம்புத்தூருக்கு. இதை அண்ணாமலை அவர்கள் வந்துதான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க.